சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். என் சிவ சொந்தங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இது ஒரு அருமையான பிரதோஷம். இந்த பிரதோஷம் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் முத்தனூர் முத்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. முக்தீஸ்வரர் ஆலயம். சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பது ஒரு சிறு குறிப்பாக சொல்கிறேன். சுத்தமான நல்லெண்ணெயில் நீங்கள் அபிஷேகம் செய்தால் பிரச்சனைகள், உங்களிடம் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பசும்பால், சுத்தமான பசும்பால், காராம்பசும்பால் செய்தால் ரொம்ப சிறப்பு. காராம்பசுனா ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. கருப்பு மாட்டில் கறக்கும் பால் தான் காராம்பசுன்னு சொல்லுவோம். அந்த பாலை கொண்டு வந்து இந்த சிவ நந்தியம் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்தால் ஆயுள் அதிகரிக்குங்க. பசும்பால், சுத்தமான பசும்பாலில் செய்தால் ஆயுள் அதிகரிக்கும். இளநீரில் அபிஷேகம் செய்தால், சுத்தமான இளநீரில் நீங்கள் அபிஷேகம் செய்தால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த இளநீரை கொண்டு வந்து நீங்கள் பிரதோஷ காலத்தில் அபிஷேகத்திற்கு கொடுத்தால் நன்றாக முடிவிற்கு வரும். அரிசி மாவு. அடுத்து பாருங்கள், அரிசி மாவு. இந்த கடன் தொல்லை, பல பிரச்சனை இருக்குது, தீர்க்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த பிரதோஷ நாளில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரிசி மாவு ஒரு கால் கிலோ வாங்கி கொடுத்து பாருங்கள். எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே தான் கொடுக்கணும் இல்லைங்க. சிவன் ஆலயத்தில் எந்த ஆலயத்தில் வேணாலும் தரலாங்க. அரிசி மாவை வாங்கி கொடுத்து பாருங்கள். அந்த கடன் தொல்லைகள் உடனே இருந்து அந்த கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் விலகிடுவீங்க. அதுக்கடுத்து பாருங்கள், கரும்பு சாறுங்க. நம்மக்கிட்ட தீர்க்க முடியாத ஒரு நோய் இருக்குது, எந்தெந்த ஹாஸ்பிட்டலோ போகிறோம் பார்க்குறோம் எதுவும் தீரலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த கரும்பு சாறு வாங்கி வந்து இந்த நந்தியம்பெருமாள் மேலே ஊற்றிட்டு அந்த சாறை வந்து பிடித்து கொடுக்க சொல்லுங்கள். அந்த நந்தியம்பெருமாள் மேலே ஊற்றுற சாறை எடுத்து திருப்பி வந்து நம்மக்கிட்ட கொடுக்க சொல்லுங்கள். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது வந்து அந்த பிரதோஷம் முடிந்த பார்த்து அதை வந்து அபிஷேக பால்னு கொடுக்க சொல்ல அந்த கரும்பு சாறையும் கொடுக்கலாம். அந்த நோய் வாய்ப்பட்டவங்க இப்படி கொடுத்தீங்கன்னா அந்த நோய் உடனே குணமாகுங்க. அதுக்கடுத்து பாருங்கள், தயிருங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த காலத்தில் வந்து குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த தயிரை கொண்டாந்து அந்த அபிஷேகத்தப்போ தயிரை கொண்டாந்து கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க, இந்த தயிரால் அபிஷேகம் பண்ணுங்க, அந்த சிவனை வந்து குளிர வைக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அந்த குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. இந்த தயிருக்கு அவ்வளோ மகிமை இருக்குது.
ஆகவே எல்லா பிரதோஷத்திலையும் கலந்து கொள்ளுங்க. அதோடு மட்டும் இல்லை, மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் வருதுங்க. மொத்தத்தில் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பிரதோஷம் வருங்க. இருபத்தி நாலுல இருபத்தஞ்சி பிரதோஷம் வருங்க. எல்லா பிரதோஷத்துலையும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா எல்லா சிறப்பும் கிடைக்கும். அதோடு மட்டுமல்ல, பல விதமான இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சனி சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இல்லை குரு பெயர்ச்சி சரியில்லை, எதாக இருந்தாலும் சரி, உங்கள் அருகில் இருக்கும் சிவனாலயம் சென்று சிவாய நமக என்று அந்த நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நடக்கும் பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் அனைத்தும் வெற்றி அடையலாம். இது கண்கூடாக நான் சொல்லவில்லைங்க, சிவபெருமானே கூறியதாக.